கோபுரா ஞானம் வழங்கும் ஆடி மாத அதிரடி மலிவு விற்பனை ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. கெவிலார் ஆலயத்தில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோபுரா ஞானம் விசேட விற்பனை நிலையத்தை அமைக்கின்றார்கள். மாலை 6 மணி வரை மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் இயங்கும். டோட்முண்ட் கோபுரா ஞானம். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany யில் சமூக உதவிப்பணம் பெறுகின்றவர்கள் பல்வேறு அழுத்தங்களுக்கு உள்ளாகின்றார்கள்.
ஒரு சராசரி ஜெர்மன் நபரானவர் ஒரு வருடத்தில் 1340 மணத்தியாலங்கள் மட்டும் வேலை செய்வதாகவும், இதே வேளையில் சராசரி அமெரிக்கர் ஒருவர் ஒரு வருடத்தில் சராசரியாக 1800 மணத்தியாலங்கள் வேலை செய்வதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவ்வாறு கூடுதலான அளவில் வேலை செய்யும் பொழுது அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்றது என்பது வெளிப்படையான விடயமாகும். இதே வேளையில் தற்பொழுது புதிய அரசாங்கமானது இந்த விடயத்தில் சில திருத்த சட்டங்களை கொண்டு வர உள்ளதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். அதாவது ஒரு நபரானவர் தொடர்ந்து 3 நாட்கள் வேலை செய்வதன் மூலம் அடுத்து வரும் 2 நாட்களில் அவர் விடுமுறை எடுக்க முடியும் என்றும், சராசரியாக Germany யில் ஒரு நாளுக்கு 8 மணத்தியாலங்கள் வேலை செய்யக்கூடிய நிலை இருக்கும் பொழுது எதிர்வரும் திருத்த சட்டத்தின் மூலம் இவர்கள் 12 மணத்தியாலத்துக்கு மேலே வேலை செய்ய முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது இந்த நாட்டினுடைய பொருளாதார வளத்தை மேம்படுத்துவதற்காக புதிய அரசாங்கமானது இவ்வாறான புதிய சட்டத்தை கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க கோடகால விடுமுறை நடவடிக்கைகளின் பிற்பாடு Germany யின் பாராளுமன்றத்தில் சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்களுக்கு எதிரான கடுமையான சட்டம் ஒன்று நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக வேலைக்கு செல்லாமல் இருக்கும் பொழுது சமூக உதவி திணைக்களமானது வேலைக்கு செல்லுமாறு பணிக்கும் பொழுது இந்த நபர் இந்த வேலைக்கு செல்லாது விட்டால் இவருக்கு முற்றுமுழுதாக சமூக உதவி பணத்தை நிறுத்துவதும், மேலும் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவர்களுக்கு வீட்டு வாடகைக்குரிய வாடகையுடைய கூடிய அளவு தொகையை ஒரு நியமனமாக கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது குறிப்பிடத்தக்க தொகைக்கு மேல் இவர்கள் வீட்டை வாடகைக்கு எடுக்க முடியாதென்ற ஒரு புதிய சட்டம் அமுலுக்கு வரும் என்றும், இவ்வாறு புதிய சட்டம் அமுலுக்கு வரும் பொழுது பலர் இதனால் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் பல பொதுநல மற்றும் சமூக நல அமைப்பினரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது.
Germany யில் உயர்தர பரீட்சையின் முடிவுகள் வெளிவந்துள்ளன.
Germany யில் உயர்தர பரீட்சையினுடைய முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் இந்த உயர்தர பரீட்சையினுடைய முடிவுகள் சம்பந்தமான காரசாரமான விவாதங்கள் எழுந்திருக்கின்றன. அதாவது உயர்தர பரீட்சையில் அதி உயர் பெறுபேறை பெறுகின்ற மாணவர்களுடைய தொகை அதிகரித்து செல்வதாகவும், இவ்வாறு இந்த அதி உயர் பெறுபேறுகளை பெறுகின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை உயர்வடைவதற்கு பாடசாலைகளுடைய கல்வியினுடைய தன்மை, அதாவது பாடசாலை கல்வியினுடைய சிறப்பு தன்மைகள் குறைவடைந்துள்ளதாக என்று ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கின்றது. அன்றேல் பாடசாலை மாணவர்கள் தற்பொழுது கடந்த சந்ததியினர் விட கூடுதலான அறிவாளிகளாக மாறிவிட்டார்கள் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றன. குறிப்பாக நோட்ரேமிஸ்பாலன் மாநிலத்தில் கூட அபிட்டுவர் சொல்லப்படுகின்ற இந்த உயர்தர பரீட்சையில் அதிக சித்திகளை பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றன. குறிப்பாக ரைன்லாண்ட் பால்ஸ் மாநிலத்தில் கூட ஒரு மாணவியானவர் 0.7 என்று சொல்லப்படுகின்ற உச்ச பெறுபேறை பெற்றதாக தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க சில்ஸ்விக் கொல்ஸ்டைன் என்று சொல்லப்படுகின்ற Germany யின் வட மாநிலத்தில் இந்த ஆண்டு 31,700 மாணவர்கள் இந்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றியதாகவும் இவர்களில் 1 என்று சொல்லப்படுகின்ற அதி உயர் பெறுபேறு பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை 172 இருப்பதாகவும் அதே வேளையில் சராசரியாக பங்கேற்ற மாணவர்கள் 2.37 என்ற பெறுபேற்றை பெற்றுக்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080. Germany யில் சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு 4000 யூரோ செலவு செய்ய வேண்டியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜெர்மன் நாட்டில் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை புதிதாக ஒரு நபர் பெற முயற்சி செய்யும் பொழுது அவருக்கு தற்பொழுது சராசரியாக 4000 யூரோக்கள் வரை செலவாகின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. Germany யின் புதிய அரசாங்கமானது தற்பொழுது இந்த விடயத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்தி இவ்வாறு புதிதாக வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற முயற்சி செய்பவர்களுக்கு பண விடயத்தில் குறைவான பணத்தை செலவழித்து தமது வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை பெறக்கூடிய நடவடிக்கையை ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது விடயமாக ஜெர்மன் அரசாங்கமானது வெகுவிரைவில் பாராளுமன்றத்தில் புதிய சட்டம் ஒன்று இயற்றும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக புதிதாக வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை பெற முயற்சி செய்கின்ற ஒரு நபர் 40 மணத்தியாலம் வரை இவ்வாறு வாகனத்தை ஓட்டி பழக்குகின்றார் என்றும் எதிர்வரும் காலங்களில் சிமுலேஷன் மெதோடு என்று சொல்லப்படுகின்ற கணனிக்கு முன்னால் அமர்ந்து சில பயிற்சிகளை மேற்கொள்கின்ற விடயங்களும் உள்ளடக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் பாடசாலை மாணவர்கள் பாடசாலை விடுமுறைக்கு முன்னதாகவே அவர்களது பெற்றோர்களால் விடுமுறைக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். இதனால் தற்பொழுது பெற்றோர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.
Germany யில் பாடசாலைகளில் கோடை கால விடுமுறைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் சில தாதியந்திற்கு எதிராக சில கண்டன குரல்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பாடசாலையானது கோடை காலங்களில் விடுமுறையை ஆரம்பிக்கும் முன்னரே இந்த தாதியந்தர்கள் தமது பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பாமல் விடுமுறைக்கு அழைத்துச் செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு மட்டும் இவ்வாறு மேலும் இவ்வாறு இந்த நடவடிக்கையை மேற்கொண்ட 1000 தாய் தந்தையருக்கு எதிராக ஃபவானங்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற தண்ட பணம் அறவிடப்பட்டதாக செய்திகளை தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள டுசல்டோர்ஃப் மாவட்டத்தில் மட்டும் 2024ஆம் ஆண்டு 557 இவ்வையான சம்பவங்கள் நடைபெற்றதாகவும், முன்சர் மாவட்டத்தில் மட்டும் 275 இவ்வையான சம்பவங்கள் நடைபெற்றதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கிம்னாசியம், கெசம் ஷூல மற்றும் ரியால் ஷூல, செகுண்டா ஷூல என்று சொல்லப்படுகின்ற பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற மாணவர்களுடைய தரவுகளை இப்பொழுது வெளிவந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இன்றைய தினம் இஸ்ரேல் இராணுவமானது ஹாசா பிரதேசத்தில் தந்திரோபாயமான ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் ஒன்றை அறிவித்திருக்கின்றது. அதாவது ஹாசா பிரதேசத்தில் உள்ள அல் மவார் மற்றும் எல் பாலா போன்ற பிரதேசங்களில் மக்களுக்கு உடனடி நிவாரண சேவைகளை புரிவதற்காக இவ்வையான நடவடிக்கை ஒன்றை இஸ்ரேலுடைய இராணுவம் மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அண்மை காலங்களாக இஸ்ரேலுடைய இந்த காசா பிரதேசத்தின் மீதான நடவடிக்கையை பல மேற்குலக நாடுகள் கண்டித்திருந்தன. கடந்த வாரம் France நாட்டுடைய அதிபர் மக்ரோன் அவர்கள் வெகு விரைவில் தான் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கப் போவதாக பாலஸ்தீனுடைய அதிபரான மஹமூத் அப்பாஸ் அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். தற்பொழுது ஜெர்மன் நாட்டில் கூட இந்த விடயத்தில் காரசாரமான வாத பிரதிவாதங்கள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக தற்போது ஆளுக்கூட்டு கட்சி பிரதான கட்சியான CDU கட்சியானது தாம் France நாட்டுடைய வழிமுறையை பின்பற்றப் போவதே இல்லை என்று தெரிவித்திருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் இஸ்ரேலுடைய காசா பிரதேசத்தின் மீதான நடவடிக்கையானது ஒரு போர்க்குற்றமாக உள்ளதாக பல சர்வதேச வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகின்ற இஸ்ரேல் நாட்டுடைய தற்போதைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச போர்க்குற்றவியல் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதேபோல் இஸ்ரேல் நாட்டுடைய இராணுவ தளபதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் போன்றவர்களுக்கு இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பிரசிடென்ட் என்று சொல்லப்படுகின்ற தலைவியான ஃபொன் டெர் லயன் அவர்கள் இன்றைய தினம் ஸ்கொட்லாந்தில் வைத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய சமூக வலைத்தளமான சோசியல் மீடியாவில் இந்த செய்தியை அவர் பதிவிட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக 1/8/2025 அமெரிக்காவானது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு 30% வரியை அறவிடப் போவதாக கூறியிருந்தது. இதே வேளையில் பின்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதில் ஐரோப்பிய நாடுகள் அதில் அமெரிக்காவுக்கான சந்தைகளை திறந்து விட்டால் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை ஒன்றை தான் நடத்துவதற்கு தயார் என்று குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது வந்துள்ள செய்திகள் பிரகாரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லுகின்ற பொருட்களுக்கான வரியை 15% உயர்த்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.